நம்ம தென்காசியிலேருந்து பத்தே கிலோமீட்டரில் பாவூர்சத்திரம் பக்கம் வீடு பாய்க்கலாம். பாருங்கள், முப்பத்தாறு லட்ச ரூபாய் எவ்வளோ பெரிய வீடுன்னு பாருங்கள். ரெண்டரை சென்ட் லேண்ட் ஏரியாவில் ஜம்முன்னு இருக்குது. இந்த வீட்டுக்கு ரேட்டு வந்து நம்ம ஃபைனல் ரேட்லாம் கிடையாதுங்க, குறைச்சி பேசலாம். டேரெக்டாக நம்ம வந்து ஓனர்கிட்ட கொண்டு விடுவோம், அதனால் முடிச்சிடலாம் சீக்கிரம். பாருங்கள், வீடுலாம் பாருங்கள், எலிவேஷன்லாம் அவ்வளோ பிரம்மாண்டமாக கொடுத்து அதிலலாம் கண்ணாடி லைட்டிங்கு பாதுகாப்பாக கட்டியிருக்காங்க வீடு. அதனால் சூப்பராக கேட்டு எல்லாமே போட்டு வெளியே ஒரு பாத்ரூம், அவுட்ரு பாத்ரூமும் இருக்குது. ஜம்முன்னு இருக்கும் வீடு. எடுக்கவங்களுக்கு பெரிய தோட்டம். தார் ரோட்லேருந்து ஒரு இரநூறு மீட்ரு வந்தோம்னா போதும். பாவூர் சத்திரத்தில் சூப்பரான லொக்கேஷன்லாம் அமைஞ்சிருக்குங்க. இந்த வீட்டுக்கு கார் பார்க்கிங் வசதியெல்லாம் சூப்பராக தாங்க இருக்குது. வெளியே ஒரு அவுட்ரு இந்தியன் டாய்லெட்டு கொடுத்துருக்காங்க ஜம்முன்னு. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்ப்போம். வீடு புது வீடு தாங்க, கட்டி ரெண்டு மாதம் தாங்க ஆகுது. வேலையே ஒரு சில வேலை முடியலை. கிச்சன் பார்ப்போம் வாங்க. கிச்சன்லாம் பாருங்கள், ஜம்முன்னு இருக்குங்க. இங்கே பாருங்கள், டைல்ஸ்லாம் பாருங்கள், சூப்பர் மாடலில் ஜம்முன்னு கொடுத்துருக்காங்க. லைட்டிங்கும் பாருங்கள், வேலை சூப்பராக இருக்குது. அடுத்து ஒரு வாஷ் பேஷன்லாம் இருக்குங்க, ஜம்முன்னு கை கழுவிக்கலாம் இங்கே. அடுத்து நம்ம பெட்ரூம் தான் பார்க்க போகிறோம். கீழே ஒரு பெட்ரூமு அட்டாச்சு பாத்ரூமோட சூப்பராக கொடுத்துருக்காங்க. பாருங்கள், பாத்ரூமெல்லாம் பாருங்கள், ஜம்முன்னு இருக்கு. கபோர்டுலாம் பாருங்கங்க, சொந்த வீடுக்கு கட்டின மாதிரி போட்டிருக்காங்க. கபோர்டுலாம் எவ்வளோ சூப்பராக கட்டிருக்காங்கன்னு பாருங்கள். பார்த்துட்டே நீங்கள் எடுக்கலாம். ஜம்முன்னு இருக்கு கபோர்டு ஒர்க்கெலாம் சூப்பராக பண்ணியிருக்காங்க. வாங்க மேலே போய் பார்ப்போம். மேலே போய் பார்ப்போம். மேலேயுமே பாருங்கள், சூப்பரு வீடு. பார்த்து பார்த்து கட்டின வீடுங்க. அதனால் துணிஞ்சு இன்வெஸ்ட் பண்ணணும்னா உடனே கால் பண்ணுங்கள். எல்லாமே டேரெக்டாக ஓனர்கிட்டே கொண்டு விட்ருவோம். அதனால் நீங்கள் கவலையே பட தேவையில்ல. பாருங்கள், பெட்ரூமெல்லாம் பாருங்கள், மேலே ஸ்பேசியஸாக ஜம்முன்னு இருக்குங்க. கதவுலாம் பாருங்கங்க, எவ்வளோ சூப்பராக போட்டிருக்காங்க. பாத்ரூம் மேலே பெரிய பாத்ரூமாகவே போட்டிருக்காங்கங்க. அதனால் உங்களுக்கு நல்லா தோதுவாக இருக்கும். வீடு வந்து ரேட்லாம் ரொம்ப கம்மி தான். முப்பத்தாறு லட்சத்துக்கு இப்படி வீடெலாம் நீங்கள் நினச்சாலும் கட்ட முடியாது. இடம் எடுத்து ரெண்டரை சென்ட் லேண்ட் ஏரியா. மேலேயுமே ஒரு பெரிய ஹால் மாதிரி இருக்குது. நம்ம வீட்டோட ஹைலைட்டே நம்ம பால்கனி தாங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். வீடு தான். அந்த சைடு பாருங்கள், சுற்றி சுற்றி ஃபுல்லும் வீடு தான். இந்த சைடும் ஃபுல்லுமே வீடு தான். ஒரு இரநூறு மீட்ரு தார் ரோட்லேருந்து வந்தோம்னா அந்த வீட்டுக்கு வந்துடலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்கும். வாங்க மாடிக்கு போவோம் நம்ம. லைட்டிங்லாம் பாருங்கள் சூப்பராக இருக்கும். கோடி மச்சுப்படி கிலோடி நம்ம பொருட்களை வைக்கிறதுக்கு இடம் இருக்குது. இந்த வீடை இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா நல்லாவும் இருக்கும். காத்தோட்டமான பகுதி, நல்லா ரெண்டு மாடி வீடு. நிறைய பேர் மாடி வீடு என்கிட்ட ஃபோன் அடித்து கேட்டுகிட்டே இருந்தீங்க. அதுவும் வீடெல்லாம் தம்பி உள்ளே தள்ளி இருக்குது அப்படின்னீங்க. நம்ம வீட்டுக்கு பாருங்கள், வீட்டுக்கு பக்கத்துலேயே பாருங்கள், எவ்வளோ சூப்பர் சூப்பர் வீடு தான். எல்லாமே நல்ல நல்ல வீடாக இருக்குது. பாவூர்சத்திரம் மெயின் ரோட்லேருந்து ஒரு ஐநூறு மீட்ரு வந்தோம்னா போதும். ஹைவேலேருந்து தார் ரோட்லேருந்து இரநூறு மீட்ரு தாங்க. சூப்பரான லொக்கேஷனில் அருமையான வீடை பார்க்கலாம். வீடு இந்த வீடு வேணுன்னா உடனே கால் பண்ணுங்கள். எல்லாமே டேரெக்டாக ஓனர் முன்னாடி. நீங்கள் ஒரு லட்ச ரூபா வீடு பிடிச்சிட்டுனா உடனே ஒரு லட்ச ரூபா அட்வான்ஸோடு வாங்க. உடனே இந்த வீடை வந்து நல்ல பாருங்கள், டேங்கெலாம் பாருங்கள், எல்லாம் வீடு வந்து விற்க மாதிரியே கட்டலாங்க. அந்தளவுக்கு குவாலிட்டியாக டேங்கு தண்ணி எல்லாமே சூப்பராக இருக்குது. டேங்கெலாம் ஜம்முன்னு கட்டியிருக்காங்க. அதனால் உடனே கால் பண்ணிவிட்டு வந்துடுங்க. உடனே முடிச்சிருவோம் இந்த வீட்டை உங்களுக்கு. ஆ.